அன்புக்குரிய வாலிபர்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, வாலிபர்களின் பெற்றோர்களாக இருக்கிற என்னுடைய உறவுகளே, என்னுடைய சமுதாயத்தில் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற என்னுடைய வாலிபனின், என்னுடைய ஈமானிய சகோதரனின், என்னுடைய உடன்பிறவாத உறவின் நிலையை பார்க்கிற பொழுது மிக கவலையாக இருக்கிறது. ஒரு போதைப் பொருள் பாவனை என்றால், அதற்கு பின்னால் இருக்கிற நிகழ்வுகள் என்றால், என்னுடைய முஸ்லிம் சகோதரன் ஒரு 19 வயது நிரம்பிய ஒரு இளைஞன், ஒரு 21 வயது நிரம்பிய என்னுடைய வாலிபன் கைது செய்யப்படுகிறான். போதைப் பொருள் பாவனை, ஐஸ் பாவனை, தூள் பாவனை, குளிசை பாவனை, என்னுடைய வாலிபர்கள் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறார்கள். சினிமா தியேட்டர்களுக்கு போனால் என்னுடைய வாலிபர்கள் அங்கு சண்டை பிடிக்கிறார்கள். ஒரு பாடசாலை கலைந்து வந்தால், ஒரு பகுதி நேர வகுப்பு கலைந்து வந்தால், பெண்களுக்கு பின்னால் ஆண்மை இழந்து திரிபவர்களாக என்னுடைய வாலிப உறவுகள் இருக்கிறார்கள். தங்கள் ஒட்டுமொத்த வாலிபத்தையும் வீணிலும் விளையாட்டிலும் கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். செல்போனிலே தொலைந்து போய், சினிமாக்களுக்குள் புதைந்து போய், ஆபாசங்களும் பாடல்களும் இசைகளும் வாழ்க்கையின் இன்பம் என நினைத்து அத்தனை பஞ்சமா பாதகங்களையும் பயமில்லாமல் செய்து கொண்டிருக்கிற ஒரு மனோநிலைக்கு ஒரு இறுகி போன உள்ளத்தோடு என்னுடைய வாலிப சமுதாயம் இன்றைய சமூக சூழலில் மாறிக்கொண்டு போகிற ஒரு அவலட்சணமான அவமானமான சூழலை அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே விரும்பியோ விரும்பாமலோ ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு மோசமான காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பள்ளிவாசல்களில் வாலிபர்களை காண முடியவில்லை. ஒரு காலத்தில் இந்த கொள்கை சுமந்த இடங்களில் எல்லாம் இந்த கொள்கையை பரப்புவதற்கும் இதற்கான நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கும் அதற்கான ஏற்பாடு செய்வதற்கும் வாலிபர்கள் நிரம்பி வழிந்தார்கள். ஒரு பெருநாள் திடல் தொழுகை என்றால் அந்த தொழுகைக்கான படங்கு விரிப்பதிலிருந்து ஏற்பாடுகள் அத்தனையும் செய்கின்ற பொறுப்பிலே வாலிபர்கள் நிரம்பி இருந்தார்கள். ஒரு மாதாந்த நிகழ்ச்சி நடக்கிறது என்றால், ஒரு தர்பியா புரோகிராம் நடக்கிறது என்றால் அதற்கான ஏற்பாடுகள், வசூல்கள், அதற்கான விஷயங்களில் என்னுடைய வாலிபர்கள் நிரம்பி இருந்தார்கள். ஆனால் அன்று 90களிலும் 95களிலும் வாலிபர்களாக இருந்து பாடுபட்ட அதே வயோதிபர்கள் இன்றும் அதே வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய வாலிப சமுதாயத்தை அந்த பள்ளிவாசல்களில், அந்த நிகழ்வுகளில், அந்த நன்மைகளில் காண முடியவில்லை என்கிற பொழுது அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, இன்னும் சில வருடங்கள் போகிற பொழுது, இருக்கிற இந்த சமுதாயம் மரணித்து போகிற பொழுது, இந்த பள்ளிவாசல்களும் இந்த சமூக நிறுவனங்களும் இந்த நன்மையை கொள்ளையடிக்கிற நிகழ்ச்சி திட்டங்களும் அப்படியே தூர்ந்து போய்விடுமோ என்கிற ஒரு அச்சம் இன்றிருக்கிற ஆலிம்களுக்கும் சமூகத்தை பற்றி சிந்திப்பவர்களுக்கும் எழாமல் இல்லை. அன்புக்குரியவர்களே, இந்த உண்மையை நானும் நீங்களும் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். ஒரு பள்ளிவாசலுக்கு வந்தால், ஒரு சுபகு தொழுகைக்கு வந்தால், அந்த பள்ளிவாசலின் பகுதியில் இருக்கிற நூற்றுக்கணக்கான வாலிபர்களில் ஒரு சிலரை கூட பள்ளிவாசல்களில் காண முடியவில்லை, அல்லாஹ் அருள் செய்த ஒரு சில வாலிபர்களை தவிர. அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம்? எந்த சிந்தனையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்? எந்த வாழ்க்கையை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறோம்? அன்புள்ள வாலிபர்களே, என்னுடைய உறவுகளே, நீங்கள் போய்க்கொண்டிருக்கிற இந்த பாதை சரியானது தானா? நீங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த நடவடிக்கைகள், உங்களுடைய போக்குகள் சரியானவை என்று தான் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கை எதுவரைக்கும் நீடிக்கப் போகிறது என்ற நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய பயணம் எதுவரைக்கும் தொடரப் போகிறது என்கிற உறுதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு முன்னால் உங்களுடைய வகுப்பு படித்த தோழன், உங்களோடு உயிராக இருந்த நண்பன், உங்களோடு உறவாக இருந்த உங்களுடைய உறவினன் ஒரு விபத்திலே மரணித்து போகிறான், கைகால் இல்லாமல் இருக்கிறான், எத்தனையோ உபாதைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனை இழந்து அவனுடைய ஜனாசாக்கு போய் அதனுடைய அனுதாப செய்திகளை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்களிலும் உங்களுடைய முகநூட்களிலும் பதிவு செய்துவிட்டு மீண்டும் வந்து அதை மறந்து அந்த பாவத்தில் ஈடுபடுகிறீர்களே, உங்களுடைய ரப்பு உங்களுடைய வாழ்நாளை உங்களுக்கு பிச்சையாக தந்ததற்கு நீங்கள் செய்கிற நன்றி கடன் இதுதானா? உங்களோடு ஒன்றாக படித்தவன், உங்களோடு ஒன்றாக படித்தவள் வைத்தியசாலை கட்டில்களிலே சிறுநீரகம் செயலிழந்து கால்கள் நடக்க முடியாமல் இன்னும் ஒருவருடைய உதவியோடு வீல் சேரிலே நடமாடி எழுந்திருக்க முடியாமல் தன்னுடைய சுய தேவைகளை கூட அடுத்தவன் சுமந்து சென்று விட வேண்டும் என்ற நிலையில் இருக்கிற உங்களுடைய வயதின் வாலிபர்களை கண்ணால் கண்டதற்கு பிறகும் உங்களுக்கு இந்த ஆரோக்கியத்தை அன்பளிப்பாக தந்த அல்லாஹுக்கு மாறு செய்கிறீர்களே, இந்த நன்றி கெட்ட தனத்திற்கு உங்களுடைய உள்ளத்தில் கொஞ்சமாவது இரக்கம் ஏற்படக்கூடாதா? என்ன நம்பிக்கையோடு செய்து கொண்டிருக்கிறீர்கள் உறவுகளே? 4 மணி நேரம் ஒரு சினிமா தியேட்டருக்குள்ளே போய், அல்லது உங்களுடைய வீட்டின் தொலைக்காட்சிக்கு முன்னால், அல்லது உங்களுடைய கையிலே இருக்கிற கையடக்க தொலைபேசியிலே யாரும் பார்க்கவில்லை என்ற நம்பிக்கையோடு, யாரும் அறியவில்லை என்ற உணர்வோடு தனிமையிலே இருந்து ஆபாசங்களிலே மூழ்கி போய், தனிமையிலே இருந்து சினிமாக்களை பார்த்து ரசித்து அதில் வருகிற காட்சிகளை போன்று உங்களை வடிவமைக்க வேண்டும் என்று கற்பனை செய்கிறீர்களே, அந்த 4 மணி நேரத்திற்குள் உங்களுக்கான குறிக்கப்பட்ட தவணை வந்து விடாமல் பாதுகாத்த ரப்புக்காக என்ன நன்றி செய்ய போகிறீர்கள்?
என்ன நன்றி செய்ய போகிறீர்கள் என்னுடைய வாலிபர்களே? நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? இந்த வாலிபம் இப்படியே உங்களுக்கு நிரந்தரமாக இருக்கும். நீங்கள் எல்லாம் 50ஐயும் 60ஐயும் தாண்டி முதுமையை சுவைத்ததற்கு பின்தான் இந்த பூமியில் இருந்து விடைபெறப் போகிறீர்கள் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்களா? எத்தனை வாலிபர்கள், எத்தனை சகோதரர்கள் விபத்துக்களால், அனர்த்தங்களால், நோய்களால் இழந்து விட்டோமே. எத்தனை ஜனாசாக்களை கடந்து சென்றிருக்கிறோம். கொரோனாவின் பொழுது எங்களோடு ஒன்றாக நடமாடிய, என்னோடு சேர்ந்து கிரிக்கெட் விளையாடிய, என்னோடு சேர்ந்து ஒரு நைட் அவுட் ஃபன் வந்த எத்தனையோ சகோதரர்கள், வாலிபர்கள் எங்கோ ஒரு தூர தேசத்தில் ஓட்டமாவடியில் மஜ்மா நகரில் ஜனாசாவாக அடக்கப்பட்டிருக்கிறார்களே. அந்த வாய்ப்பிலிருந்து என்னுடைய ரப்பு என்னை பாதுகாத்ததற்காக அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்ற அதான் கேட்கிற பொழுது அந்த ரப்புக்காக சுஜூது செய்கிற மனது இல்லை என்றால், என்னுடைய ஈமானிய வாலிபனே, என்னுடைய ஈமானிய வாலிபனே, மறுமையிலே அல்லாஹுடைய கேள்விக்கு நீ என்ன பதில் சொல்ல போகிறாய்? மறுமையிலே அல்லாஹுடைய பதில் கேள்விக்கு நீ என்ன பதில் சொல்ல போகிறாய்? மறுமையின் பிடியும் மரணத்தினுடைய கொடுமையும் அவ்வளவு இலகுவானது என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாயா? ஒரு அந்நிய பெண்ணோடு இரவு முழுக்க ஆபாசமாக பேசிக் கொண்டிருக்கிறாய், காதலின் பெயரால் தொலைந்து கொண்டிருக்கிறாய். அந்த நேரம் அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா வல்லதி லம் தமுத் ஃபீ மனாமிஹா ஃபயும்சிகு அல்லதி கலா அலைஹல் மௌத வயுர்சிலுல் உஹ்ரா இலா அஜலின் முஸம்மா. யாருக்கு நாங்கள் தவணையை தீர்ப்பளித்து விட்டோமோ அவர்களையும் மரண தூக்கத்திற்காக செல்பவர்களுடைய உயிர்களையும் நாங்கள் கைப்பற்றிக் கொள்ளுகிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. உன்னுடைய இரவு முழுக்க, உன்னுடைய இரவு முழுக்க பின்னிரவெல்லாம் அல்லாஹுக்கு மாற்றமாக அல்லாஹ் ஹராமாக்கிய அந்நிய பெண்களுடனான உறவோடு இருந்துவிட்டு நீ அந்த இரவு கண்ண செய்கிற பொழுது, அந்த இரவு உன்னுடைய கண்கள் மூடப்படுகிற வேளையில், அந்த இரவு உன்னுடைய மரணத்தின் வேளையாக இருந்தால், உன்னிடத்தில் மலக்குல் மௌத்து வருகிற தவணையாக இருந்தால், உன்னுடைய சக்கராத், உன்னுடைய உடம்பு துடித்து அடங்குகிற, யாரும் உதவி செய்ய முடியாத, யாருடைய உதவியையும் அழைப்பையும் கேட்க முடியாத அந்த சக்கராத்துடைய வேதனையை, உடம்பெல்லாம் நொறுங்கி போகிற, உடலின் நாடி நாளங்களில் எல்லாம் புகுந்திருக்கிற அந்த உயிர் பறிக்கப்படுகிற அந்த இரவாக உன்னுடைய இரவு இருந்தால் உன்னுடைய ரப்பை நீ எந்த முகத்தோடு சந்திக்கப் போகிறாய்?
எந்த முகத்தோடு சந்திக்கப் போகிறாய்? உனக்கு பார்வையை தந்து, கேள்வியை தந்து, உனக்கு சிந்திக்கிற மூளையை தந்து, வாழ்க்கையின் அத்தனையையும் தந்து, வாலிபத்தின் பலத்தையும் தந்து, அதிலும் உனக்கான வாழ்க்கையை அழகாக தந்து, ஒரு நல்ல குடும்பத்தை தந்து, சொகுசான இடத்தை தந்து, உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து பார்த்து அமைத்த ரப்புக்கு நீ என்ன பதில் சொல்ல போகிறாய்? என்னுடைய அன்புமிக்க வாலிபனே, என்னுடைய சகோதரனே, போதைக்கு பின்னால் நீ போகிறாய் என்று சொல்கிற பொழுதெல்லாம் ஒரு ஈமானிய சகோதரன் ஒரு போதைப் பொருள் பாவனையில் சிக்கி சீரழிந்து போகிறான் என்று சொல்கிற பொழுதெல்லாம் உண்மையில் ஈமானை நேசிக்கிற ஒவ்வொரு சகோதரனும் துடித்து போகிறோம் தெரியுமா? எங்களால் செய்திகளாக கூட அதை படிக்க முடியவில்லை, செய்திகளாக கூட படிக்க முடியவில்லை. ஏனென்றால் நாளைய இந்த சமுதாயத்தின், இந்த மார்க்கத்தின் தூணாக உன்னைத்தான் நாங்கள் நினைத்திருக்கிறோம். நீ அருவருக்கத்தக்க அல்லாஹ் ஹராமாக்கிய இந்த மோசமான போதையில், இந்த மோசமான பழக்கத்தில் நீ அடிமைப்பட்டு அல்லந்து போய் நாசமாக போய் கொண்டிருக்கிற இந்த நிலையை பார்க்கிற பொழுது எப்படி எங்களால் சகித்துக் கொண்டிருக்க முடியும்? என்னுடைய சகோதரனே, எந்த நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் உறவுகளே? என்ன உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? எத்தனை மரணங்கள், எத்தனை விபத்துக்கள், எத்தனை அனர்த்தங்கள், எத்தனை நிகழ்வுகள், அத்தனையையும் கண்முன்னே அல்லாஹ் கொண்டு வந்து காட்டி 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 படிப்பினையாக ஆக்கியதற்கு பின்னாலும் கூட போய் அடுத்த நொடி அதே பாவத்தை செய்கிறேன் என்றால் என்னுடைய உள்ளம் இறந்துதானே இருக்கிறது, உள்ளம் துருப்பிடித்து போய்த்தானே இருக்கிறது. அன்புக்குரிய வாலிபனே, சகோதரர்களே, எத்தனை உபதேசங்களை கேட்டிருக்கிறோம். இந்த வாலிபம் எவ்வளவு கண்ணியமானது என்று பார்த்திருக்கிறோம். இந்த வாலிபத்தின் வழி வந்தவர்கள் சுமந்து வந்த இந்த மார்க்கத்தில் அல்லவா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹுவின் தூதரின் கடைசி படையாக நியமிக்கப்பட்டு இந்த மார்க்கத்தின் சுமையை அவரின் மீது சுமத்தப்பட்ட பொழுது வெறும் 17-18 வயது என்று வரலாற்றில் படிக்கிறோமே. இவ்வளவு நம்பிக்கையோடு ரசூலுல்லாஹ் இந்த வாலிப சமூகத்தை அணுகி இருக்கிறார்கள். என்னுடைய இந்த மார்க்கத்தின் கடைசி வெற்றியை நான் உயிரோடு இருக்கிற பொழுது அனுப்புகிற கடைசி படை என்னுடைய கண் முன்னே நான் இருப்பேனா இல்லையா என்று தெரியாத நிலையில் வெற்றிக்காக நான் தீர்மானிக்கிற படை, அந்த படையினுடைய தளபதி ஒரு 18 வயது நிரம்பிய வாலிபன் இருக்க வேண்டும் என்ற அல்லாஹுவின் தூதருடைய அந்த கனவு, அந்த நம்பிக்கை இந்த வாலிபத்தை, இந்த வாலிபர்களை அவர்கள் எப்படி பார்த்திருக்கிறார்கள் என்பதற்கான ஒரு அழகான சான்றல்லவா அன்புக்குரியவர்களே. எப்படி கழித்துக் கொண்டிருக்கிறோம், எப்படி கழித்துக் கொண்டிருக்கிறோம்?
என்னுடைய ஈமானிய உறவுகளே, வாலிபர்களே, சகோதரர்களே, கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம். நரக நெருப்பை நோக்கி, நரகத்தின் வேதனையை நோக்கி மெல்ல மெல்ல விளையாட்டாக நகர்ந்து கொண்டிருக்கிறோம். ஏதோ கழிக்க வேண்டிய காலம், ஓட வேண்டிய பகுதி, அனுபவிக்க வேண்டிய காலம், எல்லாவற்றையும் அனுபவித்து முடித்து விடுவோம் என்கிற ஒரு வகையான இறுகிய மனோநிலையோடுதான் என்னுடையதும் உங்களுடையதும் பயணம் சென்று கொண்டிருக்கிறதே தவிர, அன்புக்குரியவர்களே, நாளை நானும் ஒரு நாள், இந்த வாலிபம் நிரந்தரமற்றது, ஒரு நாள் கபரை நோக்கி போகப் போகிறேன், மண்ணறை வாழ்க்கையை நோக்கி செல்லப் போகிறேன், மரணத்தின் பிடியில் சிக்கப் போகிறேன். தன்னன் தனியாக இந்த நட்புகளோ, இந்த உறவுகளோ, இந்த பாசமோ, இந்த நேசமோ, இந்த விளையாட்டுக்களோ, இந்த எந்த பொழுதுபோக்குகளும் எனக்கு உடன் இருக்காத ஒரு கபருடைய வாழ்க்கை இன்றோ நாளையோ என்னை சந்திக்க இருக்கிறது என்கிற அந்த அச்சத்தையும் அந்த உணர்வையும் என்னுடைய வாலிபர்கள் மறந்திருக்கிறோமே. அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, இதை எப்போது நினைக்கப் போகிறோம், இதை எப்போது சிந்திக்கப் போகிறோம் என்பதுதான் இன்றிருக்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த வாலிபத்தை அவனுக்கு பொருத்தமான வாலிபமாக, அவன் விரும்பக்கூடிய வாலிபமாக கழிப்பதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.